Dangal குஸ்தி களத்தில் யுத்தம், அதுதாங்க ஹரியானா ஹிந்தியில அர்த்தம். அதை தமிழ்ல யுத்தம் அப்படின்னு மொழி மாற்றம் செய்து அமீர்கான் வழங்கி இருக்கிறாரு. அருமையான அற்புதமான படம். அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான் இவங்க மூணு பேரும் அஜித், விஜய், விக்ரம் வந்த காலகட்டத்தில் தான் ஹிந்தி திரைப்படத்தில் அறிமுகமானாங்க. இதுல சல்மான் கான் வந்து நம்ம நடிகர்கள் மாதிரி கமர்ஷியல் டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அமீர் கானும் ஷாருக் கானும் திரைக்கதை கதை ஆரம்ப காலத்திலிருந்தே இயக்குனரோட அமர்ந்து நல்ல ஐடியாஸ் கொடுத்து வேல்யூ ஃபார் மணி மக்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற தீர்மானத்தோடையே படத்தை கொடுப்பாங்க. இப்போ வந்து ரஜினியோட கபாலி, விஜயோட தெறி, அஜித்தோட வேதாளெல்லாம் நம்ம பார்த்தோம்னா சோசியல் மீடியாவில் அவங்க ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்திய பரபரப்பால் நம்ம மொதல் அஞ்சு நாளில் புக் பண்ணிட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறோம். முழு திருப்தியோட வரமாட்டோம். ரஜினி மனைவியோட சேர்ந்த உடனேயே கதை முடிஞ்சு போச்சு, அப்புறம் இழுக்கிறாங்க. தெரியல, அட்லிக்கு ராஜா ராணி தான் நல்லா செஞ்சாரு, இதில் அப்பா மகள் காட்சிகள் நல்லா இருந்தது, ஆக்ஷன்ல கோட்டை விட்டாருன்னு. வேதாளம் பார்த்துட்டு வந்தோம்னா தம்பி ராமையா லட்சுமி மேனன் காட்சிகள்லாம் வளவள ஜவ்வு, அதான் முழு திருப்தி வராது. ஆனா அமீர் கான் இந்த தங்கல் தமிழ்ல யுத்தம்னு வந்திருக்கிறது, அதை மிக அற்புதமா வேல்யூ ஃபார் மணி முழு entertainment with very good climax வழங்கி இருக்கிறாரு. சி இந்த கதையோட முடிவு நமக்கு தெரியும். அதாவது கீதாங்கிற பெண் ஹரியானால இருக்கிறவ, ஏழை குடும்பத்தை சேர்ந்தவ, சர்வதேச காமன்வெல்த் கேம்ல தங்கப்பதக்கம் பெற்றா, அவ சகோதரியும் பல பதக்கங்கள் பெற்றாள்னு அந்த தெரிஞ்ச விஷயத்தை கிளைமேக்ஸா இருக்கிற படத்தை இவ்வளோ அற்புதமா எப்படி வழங்கியிருக்காங்க. முதல்ல நடிகர்கள் தேர்வு. அமீர் கான் அப்படியே நூறு கிலோவா மாறிட்டு அந்த கிராமத்து அப்பாவாவே மாறிட்டாரு. அவர் மனைவி உள்ளம் கொள்ளை போகுதே சாட்சி தன்வர், அவங்க அப்படியே அமைதியா இருக்காங்க. அந்த பெண்கள் தேர்வு, சிறுமியா இருக்கிற ரெண்டு பெண்கள், அப்புறம் வயதான உடனே, அதாவது டீனேஜர்ஸா வந்த உடனே அற்புதமா எடுத்திருக்காங்க. நமக்கு அவங்க அந்நியமாவே தோணலை. நம்ம காஜல் அகர்வால், தமன்னா அவங்கள தான் கதாநாயகியா பார்க்குறோம். வில்லன்கள்லாம் இப்போ ஹிந்தியிலேருந்து தான் வராங்க தமிழ் படத்துக்கு. அதனால அவங்களோட தேர்வு, அவங்களோட நடிப்பு அற்புதமா இருக்கு. அப்புறம் இந்த சிறு சிறு கேரக்டர்கள், அந்த கோச்சா வர்றவர், பக்கத்து வீட்டு பையனா சிறுவனா வர்றவன், அப்புறம் வளர்ந்தவர் காமெடியனா வர்றவன், எல்லாருமே நல்லா செஞ்சிருக்காங்க. திரைக்கதை, அதாவது கிளைமேக்ஸ் நமக்கு தெரிஞ்சிடும், இந்த குஸ்தியில இந்த பொண்ணு ஜெயிக்க போகுதுன்னு. கடைசி நாற்பது நிமிஷம் மூணு ரவுண்டு, குவார்டர் ஃபைனல், செமிஃபைனல், ஃபைனல்னு வச்சு எப்படி பிவி சிந்து பேட்மிண்டன்ல என்ன நடக்க போகுதுன்னு ஆர்வமா எல்லாரும் டிவியில பார்த்தோமோ அந்த மாதிரி நாற்பது நிமிஷம் கேமராவை துணையா வச்சுக்கிட்டு பிரமாதமா கிளைமேக்ஸ் கொடுத்துருக்காங்க. சிறு சிறு காட்சிகள்லையும் திரைக்கதை. முதல்ல வந்து அமீர் கான் அவர் வந்து சர்வதேச போட்டியில் ஜெயிக்கணும்னு பார்க்குறாரு. ஆனால் குடும்ப சூழ்நிலை வேலை எடுத்துக்கிற மாதிரி வந்துடுது. ஒரு மகன் பிறப்பான், அவன் சர்வதேச அளவில் ஜெயிப்பான், தங்கமால் வெல்லுவான் இந்தியாவுக்குன்னு நினச்சிட்டு இருக்கிறதுனால ஆண் குழந்தை வேணும் வேணுங்கிறாரு. நாலும் பெண்ணாக பிறந்துடுது. அந்த ஆண் குழந்தை பிறக்க என்னெல்லாம் நீ செய்யணும்னு ஊர் பெருசுங்க கொடுக்குற அறிவுரை, இந்த ரெண்டு பெண்ணுங்களை இவர் கட்டாயப்படுத்தி குஸ்தி கற்றுக்க வைக்கிறது, அவளுங்க அதில் வெறுப்பு காட்டுறது, அந்த பொண்ணுங்களுக்கு கிராப்தில் கட்டி விடுறது, பக்கத்து வீட்டு பையனையே அவங்களுக்கு யுத்த களத்தில் வீரனா காட்டுறது, இவரே ஒரு கொட்டகை போட்டு அதை அந்த மணல் யுத்த களம், அப்புறம் மாடியில் வெறும் மெத்தைகளாக போட்டு மேட் ஃப்ளோர் அதெல்லாம் பண்ணுறது, அப்புறம் பின்னாடி வர்ற கோச்சு அவரை வில்லனாக காட்டுறது, அப்படி சிறு சிறு காட்சிகள் வந்து மிக அற்புதமாக எடுத்திருக்காங்க. ஓகே, படத்தில் ஒன்று ரெண்டு குறைகளும் இருக்குது. அதாவது இந்த பெண்கள் வந்து குஸ்திக்கு போக மாட்டேன்னு ஒரு திருமணத்துக்கு போகிறாங்க. அந்த தோழி, ஆ உங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், பாசமாக இருக்கார், அவர் சொல்கிறபடி கேட்டால் தான் நல்லது, எங்கள் அப்பா என்னை கவனிக்க மாட்டாருன்னொடனே இவங்க மனசு மாறுறாங்க. அது சினிமேட்டிக்காக இருக்குது. அப்புறம் அந்த கோச்சு அவர் வந்து வில்லனா மாதிரி அப்பாவை வந்து இறுதி சுற்று பார்க்க விடாமையே ஒரு ரூமில் பூட்டி வச்சிடறாரு. அந்த கோச் இன்னும் உயிரோடையே வாழ்ந்துட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கீதாக்கு கோச் பண்ணவர், அவர் அதை எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல. அதனால கிளைமேக்ஸ்க்காகவும் அங்கங்கே சில காட்சிகளுக்காகவும் சினிமா தரமா இருந்தாலும் முழு உழைப்பை கொடுத்து சொல்லி அடிச்சிருக்காங்க. நல்ல என்டர்டெயின்மெண்ட் படம் உங்களுக்கு கொடுக்குறோம், நல்ல நடிப்பு இருக்கு, நல்ல திரைக்கதை இருக்கு, வந்து பாருங்கன்னு சொல்லி அதை முழு திருப்தியோட நம்ம பார்த்துட்டு வரோம். தங்கல் மனதில் தங்கும் படம் என்று கூறிக்கொள்கிறேன்.